ஏய் ஏய் ஏய், என்ன நீயும் உங்க ஒப்பனும் சேர்ந்து என்னை கேன பயிலாக்குறீங்களா? உங்க தங்கச்சியை கட்டி கொடுக்கும்போது மட்டும் நூறு பவுன் நகை போட்டு கட்டி கொடுப்பீங்களா? அப்ப எனக்கு மட்டும் உங்க அப்பன் வெறும் பத்து பவுன் தாலியை போட்டு என்னைய காலி பண்ண நினைக்கிறானே, இது எந்த விதத்துல நியாயம்? இந்த பார், தொண்ணூறு பவுன் நகையோட வந்தா வீட்டுக்கு வா, இல்லைன்னா உங்க ஒப்பன் வீட்டிலே குடியிருந்துக்க.
என் தங்கச்சி வீட்டுக்காரு கம்ப்யூட்டர் இன்ஜினியரா இருக்காரு. நீ என்னவா இருக்க?
கிழிச்சாரு. ஆ ஆ
வெட்டியா ஊரை சுத்துற, அந்த மீட்டிங் இந்த மீட்டிங்னு கதை அளக்குற, இல்லனா வீட்ல தண்டத்துக்குன்னு உட்கார்ந்துட்டு இருக்க. எந்த வேலையும் செய்யறது இல்ல. உனக்கு இவ்ளோ செஞ்சதே ஜாஸ்தி. எங்க வீட்ல உன் பேச்ச எடுத்தாலே அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க.
அதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
அப்படின்னா விடாம பாரு.
என்னையா நான் பேசிக்கிட்டே இருக்க, நீ சிரிச்சுக்கிட்டே இருக்க.
இங்க வந்திருக்கோம்னு கூட தெரியாம அவன் வாட்டு போன்ல எவ்வளவு ஒய்யாரமா பேசிட்டு
வெக்கமே இல்லையா உனக்கு? என்னையா பேச்சு காணோம், பதில் சொல்லியா?
இங்க பாரு, உனக்கும் உங்க ஒப்பனுக்கும் தெரியாது நான் இந்த ஏரியாவுல எவ்வளவு செல்வாக்கான கவுன்சிலர்னு.
இருக்கான் பாரு.
இன்னைக்கு கவுன்சிலரா இருக்கலாம், நாளைக்கே எம்எல்ஏ ஆகலாம்.
ஆமா, நீ கிழிச்சதான் பாக்குறேனே.
ஆ, தம்பிக்கு ரெண்டு டீயை சொல்லப்பா. வந்தவங்களுக்கு கூட என்னுடைய பெருமை தெரியுது, வாக்கப்பட்டு வந்த உனக்கு தெரியல. ஆமா தம்பி, என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
எங்க தலை வெளியில இருக்காரு, நீங்க கொஞ்சம் வர முடியுமா?
தலை வந்து மெட்ராஸ்ல தானே இருக்காரு.
வெளியே வந்து பார்த்தா தானே தெரியும்.
அப்படியா? நீங்க போங்க, சட்டையை போட்டு வரேன்.
சீக்கிரம் வாங்க.
நானே உனக்கு ஓட்டு போட மாட்டேன், வேற யாரையா உனக்கு ஓட்டு போட போறாங்க?
ஏய், நீ ஓட்டு போட்டு ஜெயிக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. வரப்போற எலெக்ஷன்ல எத்தனை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க போறேங்கிறத நீயும் உங்க ஒப்பனும் மூக்கு மேல விரல வச்சு பார்க்க போறீங்க.
பாப்போம் பாப்போம்.
பாப்போம் பாப்போம்.
என்னையா பாப்போம்? முதல்ல பொண்டாட்டிய காப்பாத்துற வழிய பாரு.
முட்டாள் முட்டாள், நான் என்ன சொன்னாலும் உனக்கு இப்ப புரியாது. நான் வந்து உன்னையும் உங்க ஒப்பனையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். வை, மீட்டிங்ல இருக்கேன், வையே.
யோ,
தம்பியோட முகத்துல இருக்க கலையை பார்த்தா அரசியல் கலை தாண்டவம் ஆடுது. நீங்க மட்டும் என் கூட இளைஞரணியில சேர்ந்தீங்கன்னா ஓட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கிருவேன். என்ன சொல்ற தம்பி?
டேய்
டேய் கூப்பிடுறாருல,
என்னதாயா?
என்ன மாட்டே என்ன?
இன்னொரு வார்த்தை பேசுன சங்க அறுத்துருவேன்.
இந்த பாருங்க, நீங்க எல்லாம் யூத்து, இனிமே தான் வளர்ந்து வர போறீங்க, நல்ல பொறுப்புக்கு வர போறீங்க. ஆரம்பத்துல இப்படி கோவப்படலாமா?
நேற்று உனக்கு போஸ்ட் ஓட்டுன பசங்க வீடு எங்கடா இருக்கு?
<laughs> இப்ப தெரிஞ்சு போச்சு நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு. உங்ககிட்ட நான் பேசினா சரி வராது. நான் யார் யார்கிட்ட லிங்க் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியணும்ல. இப்ப போடுறேன் கமிஷனருக்கு போன கால் டவுசரை அவுத்து விட்டு ஓடுறீங்களா இல்லையான்னு பாரு.
ம்
என்ன உங்களுக்கு கமிஷனர் தெரியுமா?
நம்ம வீட்டுக்குள்ள போய் பேசுவோம்.
ஆமா ஆமா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வீட்டுக்குள்ளதான் போய் பேசணும். <laughs> ஏன்னா நீங்க எல்லாம் அரசியல்ல வளர்ந்து வர்ற பிள்ளைங்க, உள்ள கூப்பிட்டு நாலு மிதி மிதிச்சாருன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ள போகும்போது அசிங்கமானப்பாங்க, தெருவில் நாலு பேர் காரி துப்புவாங்க. <laughs> ஆ, கதவை சாத்துங்க, சைலண்டாவே பேசுவோம். இது என்ன இருக்கு? போடுங்க, போனை போடுங்க. போனை போட சொன்னா என்ன எதுக்கு போடுறீங்க? யாரா ஒரு ஆள் அடிக்க. ஒரு வாரமா பாத்ரூம் சரியா போகல, பின்னாடி மிதிச்ச மிதியில இனிமே ஃப்ரீயா போகும்.
அண்ணே அண்ணே, ஒரே ஒரு சந்தேகம். என்ன போய் அடிக்கிறதுக்கா இவ்வளவு பெரிய பில்டப்பு? வான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டு இருந்தா நானே உங்க வீட்டுல வந்து அடி வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. என் வீட்டுக்குள்ளேயே என்னை கதவை போட்டு செருப்பை கொண்டு அடி வாங்க வைக்கிறீங்களே, இதுங்க. நான் கூட கத்தி அருவாள் எடுக்கிறீங்கன்னு நினைச்சேன். அப்படி நான் என்ன பாவம் பண்ணேன்? அட்ரஸை கொடுன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தீங்கன்னா நான் கொரியர்லயே அனுப்பி வச்சிருப்பேனே. என்ன பாக்குறீங்க? உண்மையை சொல்றேன்னு, நான் உங்க கூடயே அவன் வீட்டுக்கு வந்துருவேன். நான் வர்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா குடும்பத்தோட வீட்டை காலி பண்ணிட்டு ஓடிடுவான். அவன் இங்க வந்தா நான் உங்களுக்கு புடிச்சு கொடுக்குறேன், நீங்க அங்க போனா அவனை புடிச்சு நொறுக்கிருங்க. சத்தியமா சொல்றேன், உண்மையான அட்ரஸ் தான்.
பெரிய ரேஞ்சுக்கு இருக்கணும். பாம்பன் பாலம் ரேஞ்சுக்கு இருந்தா சொல்லு.
ஆமா, இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஒண்ட வந்த பிடாரி ஊரு பிடாரி வரட்டிச்சான். அந்த கதையால இருக்கு உன் கதை. உன்னை என் தலையில கட்டி வச்சுட்டு எங்கப்பா போய் சேர்ந்துட்டான். எல்லாம் என் தலையெழுத்து. பொழுது விடிஞ்சா போதும், அங்க போறேன் இங்க போறேன்னு நீ பாட்டு கிளம்பிடுற. எங்க போறேன்னு தெரிய மாட்டேங்குது. வீட்டுல ஒரு வயசுக்கு வந்த பொண்ணை வச்சிருக்கோமே, அது கல்யாண காட்சி பண்ணி வைக்கணும், நாலு காசு சேர்த்து வைக்கணுன்ற துப்பே கிடையாது உனக்கு.
ஆ, ரொம்ப புலம்பாடி மாரியம்மா, எல்லா நேரங்காலம் வரும்போது தான் வரும். சும்மா புலம்பிட்டு இருக்க. உங்கள் அப்பா என்ன யோக்கியமா? பதினஞ்சு பவுன் சொன்னா அஞ்சு பவுன் தான் போட்டான். அதில் உங்கள் ஆத்தாக்காரி ஒரு பவுன் திருடிட்டு போயிட்டா. இந்த திருட்டு குடும்பத்தில் பொண்ணு எடுத்து நான் மாரடிக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நேரங்காலம் வர வேண்டாமா?
ஆமாய்யா, ஐயர் வர வரைக்கும் அம்மாசை காத்துட்டு இருக்கும் பாரு. நீ எல்லாம் ஒரு ஆளு, எக்கடா கெட்டுப்போ, எனக்கு என்ன. சரி, அந்த மூணு பேர் யாரியா? அவங்கள ஏன் இங்க தங்க வச்சிருக்க? நீயே ஒரு தண்ட சோறு, இதுல அவனுங்க வேற. ரெண்டு நாளா பாக்குற மாமனார் வீடு மாதிரி இங்கே தங்கி இருக்கானுங்க.
இங்கே பாரு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கேள்வி. வரவங்களுக்கு சோறு போட்டு ஒழுங்கா கவனி. திருட்டு முண்டை, உன் பார்வையே சரியில்லை.
எட்டடா இருந்தா எட்டு ஒரு ஆடும்.
ம் வந்துட்டான்.
ஏ மாரியாத்தா, எதுக்கு எப்ப பார்த்தாலும் மச்சான் திட்டிகிட்டே இருக்க? இன்னும் ஒரு நாளைக்கு அப்புறம் பாரு.
ஏன் கோயில் கோயிலா பிச்சை எடுக்க போறாரா?
ஏய், உங்கள் அப்பா தாண்டி என்கிட்ட வந்து பிச்சை எடுக்க போகிறான். நான் கோடீஸ்வரன் ஆக போகிறேன்டி.
ஆமா ஆமா, பார்க்க தானே போறோம்.
அப்படி சொல்லு மச்சான்.
இந்த எடுபட்ட பைய கூட சேர்ந்தீங்கன்னா நீ உருப்படவே மாட்ட.
ஆ
என்ன சாயங்காலத்துக்குள்ள எல்லாம் கிளம்பி போகலன்னு வச்சுக்க, இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, சொல்லிவிட்டேன்.
பார்க்கலாண்டி பார்க்கலாம், நீயா நானான்னு பார்க்கலாம்.
ஆமா ஆமா பாரு.
என்ன மிரட்டுறா ரொம்ப?
மச்சான் என்ன சொல்கிறேன், அந்த ஆடை பிடிக்கிற வரைக்கும் இந்த மூணு பசங்களை வேற எங்கேயா தங்க வைக்க முடியுமா?
ஆ ம் எதுக்கு மச்சான்? அவங்க தான் நைட்டு ஆடை பிடிச்சிருவாங்களே.
அப்படியா?
ஆமா, அப்புறம் அவங்க எப்படியா போறாங்க?
சரி மாப்பிள்ள, வெளியில் வெயிட் பண்ணு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ ஏன் மச்சான் இங்கே வெயிட் பண்ணி அவட்ட செருப்படி வாங்கவா?
ஆ, உன் தங்கச்சிட்ட வாங்காமல் வேறு ஆட்டோ வாங்க போகிற?
அட போ மச்சான், நான் போய் பக்கத்துல எங்கேயா உட்காந்துக்கிறேன்.
டேய், அவன் சொன்னது பொண்ணு தானா?
மச்சான் ஆடு வருதா?
அப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது, பார்த்துக்கோ.
வந்துருச்சாடா? டேய் சொல்கிறான், கிட்ட வந்துச்சா?
டேய் போய் புறா போடா.
ஓய் ம் ம்
யார் இவன்? லூசா இருப்பானா?
Smile please.
என்ன
ஆ அது வந்து டைம் டைம் ப்ளீஸ்.
புரியல?
நேரங்க, நல்ல நேரம், கெட்ட நேரம், யமகண்டம், ராகுகாலம். இப்ப நேரம் என்னன்னு சொல்லுங்க.
ம், ஏழரையாவ போகுது.
ஆ யாரு கேள்ற?
என்ன
அது வந்து ஆ நாங்கள் ஒரு நல்ல காரியம் பண்ண போகிறோம்.
ம்
அதுக்கு முன்னாடி நல்ல நேரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த காரியம் நல்லபடியாக முடியும் பாருங்க.
ம்
அதாங்க கேட்டேன்.
அப்படி என்ன துறைங்க நல்ல காரியம் பண்ண போறீங்க?
அது நான் என்ன சொல்ல வரேன்னா,
டேய், சும்மா வளவலன்னு பேசிக்கிட்டு மேடம் எவ்வளவு பிஸியான ஆளு.
ம், it's okay.
Sorry madam. ம் மச்சான், அதான் ஆடே ஓகே சொல்லிடுச்சுல.
அட நான் சொல்ல வர்றது என்னன்னா,
ஆ?
I am sorry madam.
Hello, யாரு?
நான் தான் சிங்கம் பேசுகிறேன்.
சொல்லு சிங்கம் சொல்லு.
அதாயா காட்டினல ஆட்டை கடத்திட்டோம்.
நான் சொன்ன ஆடு தானே?
ஆமா நீ சொன்ன ஆடே தான்.
பிரச்சனை ஒன்றும் இல்லையே.
டேய் போடா, போய் எல்லாத்தையும் அப்புறப்படுத்துறா, யாரோ வந்துட போறாங்க, போடும். ஹலோ, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வந்தா மட்டும் போதும்.
ஆ சரி சரி. அப்படியா?
சீக்கிரம் வாயா, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கியா, நீ பாட்டுக்கு அங்கே உட்காந்துட்டு இருக்கா.
இல்லையா போய் மச்சான் கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
உன் மச்சான் நான் சொல்லிக்கிறேன், நீ வா.
இல்லை இல்லை நான் மச்சானே வந்துடுறேன்.
ஆ சரி,
இந்த பாருங்கய்யா, மறுபடியும் நம்ம போட்டி நடத்துகிறோம்.
நடத்துகிறோம்.
மச்சான் நீ கோடீஸ்வரன் ஆயிட்ட.
ஏ டிரைவர், வண்டி நிறுத்தியா?
நிறுத்தியா? நிறுத்து, இறங்கியா.
ஆ சிங்கம் கரெக்டாக பிடிச்சிட்டல்ல?
ஆ பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம்,
இறங்கு மச்சான்.
ஆ எங்கே இருக்கு?
இங்கே தான் இருக்கு, வா சீக்கிரம் வாங்க.
நீ போடுறோம் வா மச்சான் வா.
ம்
மச்சான் நீ கோடீஸ்வரன் ஆயிட்ட.
யோ பேசாம வாங்கய்யா.
ஆ சரி சரி வா மச்சான், சத்தம் போடாத.
ஐயோ மாடசாமி, நீ ரொம்ப யோகக்காரங்க. உன் யோகத்துக்கு ஆடு சீக்கிரமா மாட்டிக்கிச்சு.
அப்படியா? எங்கே இருக்கு எங்கே இருக்கு?
தெரியலையா? கோணிக்குள்ள இருக்கியா?
தெரியலையே. ஏன் மச்சான் கோணிக்குள்ள ஆடா சத்தத்தையே காணும்.
இந்த சிங்கப்பையன் குழப்புறதுலே இருக்கான்.
ஆ
பேசினாலும் குழப்புவான், நடந்தாலும் குழப்புவான்.
அதானே.
யோ ஓப்பன் பண்ணியா?
ஆ கோணிக்குள்ள ஆடு கோடீஸ்வர மாம. என்ன இந்த கட்டை கட்டி வச்சிருக்க?
யோ சீக்கிரம் அவரியா.
ஒரு மச்சான் அவுக்குறேன்.
நம்ம நாளைக்கு கோடீஸ்வரன் தான்டா.
ஆ மச்சான் பொண்ணு. ஐயோ கவுத்துட்டாங்களே.
என்ன பொண்ணு மச்சான், சீக்கிரம் வாடா.
ஆ ஐயோ வெள்ளப்பாண்டி பேத்தியை கடத்திட்டாங்களே, என்ன ஆக போதும்?
டேய், இவன் தான்டா கடத்த சொன்னான், அப்புறம் இவனே பயந்து ஓடுறான்.
என்னடா இப்படி ஓடுறாங்க? அவனுங்க தான்டா கருத்து சொன்னது.
டேய் அயோக்கிய பசங்களா, ஒழுங்கா ஓடி போயிருங்க.
அப்பா
இன்னும் ஒரு நிமிஷம் இங்க இருக்கக்கூடாது.
ஆசையா ஆட்டை கடத்த சொன்னா ஆளைய கடத்துறீங்களா? அது வெள்ளப்பாண்டி தேவர் பேத்திய.
ம்
என் மச்சானே வீட்டில் சேர்த்துலடா, உங்களை சேர்த்ததுக்கு என் குடும்பத்துக்கு உழ வைக்க பார்த்தீங்களா? நல்ல வேலை கட்டி வச்சு தோல் உரிக்காம விட்டாங்களே.
என்ன அது ஆடா? யோ, உன் மச்சான் மாரிமுத்து தான் ஆளை காமிச்சான், அதான் தூக்கணும். சிங்கம் எதையும் கரெக்டா செய்வாயா. தோ முழிக்கிறான் பாரு திருட்டு மொழி, அவனை கேளு.
மரியாதை பேசு மச்சான். இவங்களை பொய் சொல்லானுங்க. நான் ஆடத்தான் காட்டேன். இவங்க பத்தாயிரத்தை வாங்கிட்டு பதம் பண்ண பார்க்கணும் பொறுக்கி பசங்க.
யோ மங்குனி மாரிமுத்து, பொய் சொல்லாதயா. ஆட்ட கடத்ததுக்கு எதுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்த?
ஏய், அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்க பூசாரித்தனம் வேணாம், உங்க பொங்கச்சேரு வேணாம். என் மாரியாத்தாக்கும் ஊர்க்காரங்க தெரிஞ்சுச்சு அவ்வளவுதான். சின்ன.